டுடே ஸ்டாக் போகிறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம கொடுத்த இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த மாதிரியே ரியாக்ட் ஆயிருந்தது, நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டாக்கும் இதே மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம் நேற்று, ரிசல்ட் நல்லா வந்ததால். அந்த கம்பெனி என்னன்னா மனோரமா இண்டஸ்ட்ரி, அதுவும் நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி ரியாக்ட் ஆயிருந்தது. So well and good. இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ரிசல்ட் பேஸ்ட் ஸ்டாக் எதெல்லாம் வந்து வந்திருக்கு, எதெல்லாம் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதால் எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு, இது எப்படி மூமெண்டம் எடுக்கு எடுக்க போகுது, இது எல்லாத்தையுமே தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கம்பெனி பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா வந்திருக்கு, முப்பத்தேழு பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கு இந்த வருஷத்தில். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சின்ன ட்ராவல் எடுத்து நல்லாவே பூம் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்து நூற்றி பத்து ரூபாய் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கு. ஸோ இப்போ வந்து ரிசல்ட் நல்லா வந்திருக்கிறதால எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்து செவன் ஹண்ட்ரட் கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆதித்யா நோட் பண்ணிக்கோங்க, நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து UCO bank. So UCO bank வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கு. இன்னைக்கு ரிசல்ட் வந்த காரணத்தால் கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு, ரிசல்ட்டும் நல்லா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக் வந்து இந்த first resist level thirty five வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தராங்க. எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ நைன் பைசே வந்து தராங்க. ஓகேங்களா? ஸோ டிவிடெண்ட் ஐ மீன் வந்து எக்ஸ் டேட்டு, இந்த பேமெண்ட் டேட்டு எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக் வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் கீழே விழுந்தது. ஸோ மொத்தமாக லோயர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஷேர் மார்க்கெட் சக்ஸஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறது எஜுகேஷனல் பர்பஸ் தான். இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸில் ரியாக்ட் ஆச்சு ரிசல்ட் பேஸில் அப்படின்ற விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று, இதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுக்கணும்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களோட ஓன் நாலேஜ் வச்சு எடுங்க. This is for educational purpose only. இங்கே நீங்கள் வாங்குங்க, இங்கே நீங்கள் விற்றுருங்கன்னு நான் எந்த ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறதில்ல. Thank you. இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ட்ரேட் பண்ணுற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேங்க. Thank you.